ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீண்ட நாள் குழந்தைக்காக காத்திருப்பவர்கள் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பான ஆடிப்பூர வழிபாடு. இந்த வழிபாடு எப்படி செய்யணும், எந்த நேரத்தில் செய்யணும், இந்த வழிபாட்டு சடங்கு முறைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பதிவில் நாம் ஒன்றொன்னா பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, குழந்தைக்காகவும் திருமணத்திற்காகவும் காத்திருக்க கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாகவே இந்த ஆடிப்பூர வழிபாடு அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இந்த ஆடிப்பூர வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் அடுத்த ஆடி மாதம் வருவதற்குள் நீங்க குழந்தைக்காக இந்த வழிபாடு செய்கிறதாக இருந்தால் நிச்சயம் உங்களுக்கு குழந்தை கண்டிப்பாக உங்க கையில இருக்கும். திருமணம் நடக்கணும் அப்படின்னு இந்த வழிபாடை செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த ஆடி மாதத்திற்குள் நிச்சயம் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில நீங்க வழிபாடுகள் செய்யுங்கள். நிச்சயம் அடுத்த ஆடி மாதத்திற்குள் கண்டிப்பாக உங்கள் வேண்டுதல், இந்த இரண்டு வேண்டுதலுக்காக நீங்க செய்கிறீங்க அப்படின்னா நிச்சயம் இந்த இரண்டு வேண்டுதல்கள் உங்களுக்கு கை மேல பலன் தரக்கூடியது. இது அம்பாளின் அருளில் பல வருஷமாக நிறைய பேர் செஞ்சு அவங்க பலன் அடைந்திருக்கிறாங்க. சரி, இந்த வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். முதல்ல குழந்தைக்காகவும் திருமணத்திற்காகவும் நீங்க இந்த வழிபாட்டை செய்யறீங்க அப்படின்னா இப்ப நான் சொல்லக்கூடிய முறையில செய்யுங்க. நான் அதற்கப்புறம் நார்மலா நம்ம வந்து எங்களுக்கு குழந்தைங்கள்லாம் இருக்குதுமா, நாங்க வந்து எங்களுக்கு வந்து எல்லா செல்வங்களும் கிடைக்கணும்னு வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கிறவங்களுக்கு தனியா நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ குழந்தைக்காகவும் திருமணத்திற்காகவும் காத்து கொண்டிருப்பவர்கள் செய்யக்கூடிய வழிபாட்டை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். ஏன்னா அவங்களுக்கு தான் இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த நாளில் நாம செய்யக்கூடிய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நாளைய தினத்தில் வரக்கூடிய ஆடி பூரம். இந்த ஆடி பூரம் நட்சத்திரம் முதல்ல நம்மளுக்கு எந்த நேரத்துல இருந்து நம்மளுக்கு வருகிறது அப்படிங்கிறத பார்த்துடலாம். பூர நட்சத்திரம் இருக்கக்கூடிய நேரம் இன்று ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாலை ஆறு நாற்பத்தி இரண்டு நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இரவு ஒன்பது மூன்று நிமிடங்களுக்கு நம்மளுக்கு இந்த பூர நட்சத்திரம் அப்படிங்கிறது அமைந்திருக்கு. ஆக காலையில இருந்து நம்ம இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஆடி பூரம், இந்த பூர நட்சத்திரத்துல நம்ம பண்ணக்கூடிய வழிபாடு தான் இது. இப்ப நட்சத்திரத்திற்குரிய நேரத்தை நம்ம பார்த்துட்டோம். சரி, இப்ப வழிபாடு செய்யக்கூடிய நேரம் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நாளைக்கு தான் நம்மளுக்கு ஆடி பூரம், அதாவது ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை நம்மளுக்கு ஆடி பூரம். காலையில நீங்க வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்க ஆறு மணிக்கு ஆரம்பிச்சு ஏழு பதினைந்துக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்து கொள்ளலாம். எங்களுக்கு இவ்வளவு ஏர்லியாலாம் முடியாதுமா, காலையில நேரமாலாம் எங்களால் வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக சொல்லுங்க அப்படின்னா ஒன்பது மணி ஐந்து நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு பத்து இருபது வரைக்கும் காலையில நம்மளுக்கு இந்த நேரத்திற்குள்ள நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். புதன்கிழமை தான் கொஞ்சம் வேலை நாட்களாக இருக்கக்கூடிய காரணத்தினால வேலைக்கு செல்பவர்கள் கொஞ்சம் சீக்கிரமாகவே எந்திரிச்சு நீங்க இந்த வழிபாட்டை தாராளமாக செய்யலாம். சரி, இந்த வழிபாட்டை நாம எப்படி செய்யணும்? இப்ப நேரம் பார்த்தாச்சு, நத்த நட்சத்திர நேரமும் நம்ம பார்த்தாச்சு. இப்ப இந்த ஆடி பூர வழிபாட்டை நாம எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க வீட்டுல எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் சரிங்க, சமயபுரம் மாரியம்மன் தான் இருக்குது அப்படின்னாலும் சரி, மீனாட்சி தான் வச்சிருக்கிறேன், காமாட்சி தான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த அம்பிகையினுடைய படம் இருந்தாலும் அதை நல்லா சுத்தம் பண்ணிட்டு சந்தனம், குங்குமம், மஞ்சள் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. மலர்களால் நல்லா அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு மணப்பலகையில் அம்பாளை பிரதிஷ்டை பண்ணிக்கணும். மணப்பலகையில் கோலமெல்லாம் போட்டுட்டு அதற்கு மேலே சிகப்பு நிற துணி இருந்தால் விரிச்சுக்கோங்க. இல்லை பச்சை நிற துணி இருக்குது, மஞ்சள் நிற துணி இருக்குது, இந்த மாதிரி எந்த நிறத்தில் உங்களுக்கு இருக்குதோ அதை நீங்கள் விரிச்சிட்டு அதற்கு மேலே அம்பாளினுடைய படத்தை வச்சிருங்க. வச்சுட்டு இப்போ வளையல்ல உங்களுக்கு மாலை கட்ட தெரியும் அப்படின்னா நீங்கள் மாலை கட்டி வளையல் மாலையாவே நீங்கள் அம்பாளுக்கு சாத்தலாம். இப்போ யூடியூப்லேயும் சர்ச் பண்ணால் மாலையெல்லாம் எப்படி கட்டணும் அப்படிங்கிறத நிறைய பேர் தெளிவாகவே போடுறாங்க. அதை பார்த்தும் நீங்கள் வளையல் மாலை கட்டி கொள்ளலாம். இல்லைம்மா எங்களுக்கு வளையல் மாலையெல்லாம் கட்டவும் தெரியாது, எங்களுக்கு அதற்கான நேரமும் கிடையாது அப்படிங்கிறவங்க வளையல் அப்படியே கொத்தா ஒரு முடிச்சா கட்டி அதை வந்து அம்பிகையினுடைய ரெண்டு படத்திற்கும் சைடில் நீங்கள் மாட்டி விட்டுருங்க. ஏதோ ஒரு முறையில் நீங்கள் அம்பிகைக்கு இந்த வளையல் மாலை நாளைய தினம் சாற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப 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 சிறப்பானது. அது மாதிரி நீங்கள் ஏற்றிட்டு ஒரு நெய் தீபம் ஒன்று ஏற்றிக்கோங்க. ஏற்றிட்டு நெய்வேத்தியமாக உங்களால் என்னென்ன செய்ய முடியுமோ, ஏன்னா கலவை சாதம் இது அம்பாளுக்கு நாம் வளகாப்பு செய்யக்கூடிய ஒரு சிறப்பானது அப்படிங்கிறதுனால நலங்கு வைக்கிறதுக்கு நம்ம எப்படி நம்ம வளகாப்புக்கு எப்படி நலங்கு வைப்போம், சந்தனம், குங்குமம், பன்னீர் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு கலவை சாதமாக நீங்கள் உங்களுக்கு ஒரு மூன்று வகையிலிருந்து ஐந்து வகை வரைக்கும் நீங்கள் செய்யலாம். உங்களுக்கு உங்களுடைய வசதிக்கேற்ப நீங்கள் இந்த நெய்வேத்தியத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தயிர் சாதம், லெமன் சாதம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புளி சாதம், இது மாதிரி கலவை சாதங்களாக செஞ்சு வச்சுக்கோங்க. வச்சுட்டு அதற்கப்புறம் தீப தூப ஆராதனை எல்லாம் காட்டுங்க. அம்பிகையினுடைய சோஸ்திரம் ஸ்லோகம் தெரியும் அப்படின்னா அதை சொல்லி அர்ச்சனை பண்ணுங்க.
அதே மாதிரி பூக்களால் நீங்கள் அர்ச்சனை செய்து கொள்ளலாம். அபிராமி அந்தாதி பாராயணம் பண்ணலாம், ரொம்ப விசேஷம். இந்த மாதிரி நீங்கள் பாராயணம் பண்ணிட்டு தீபதூப ஆராதனை எல்லாம் பண்ணிட்டு அம்பாள் கிட்ட மனமுருகி நீங்கள் வேண்டிக்கோங்க. அம்பாளே, நீ தான் எனக்கு தாயா இருந்து எல்லா விதமான நன்மைகளும் எனக்கு கிடைக்கணும், திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க எங்களுக்கு திருமணம் விரைவிலேயே நல்ல வாழ்க்கை துணை அமைய வேண்டும் அப்படிங்கிறத அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆணாக இருந்தாலும் சரிங்க, சேம் இதே ப்ராசஸ் தான். நீங்க அவங்களையும் நீங்க இதே பிரார்த்தனையை நீங்க செஞ்சுக்கோங்க. செஞ்சுட்டு இப்ப எல்லா வழிபாட்டையும் நீங்க முடிச்சிட்டீங்களா? முடிச்சுட்டு இப்ப எங்க இருந்து அம்பிகையினுடைய படத்தை எடுத்து மணப்பலகையில வச்சிங்களோ அதே இடத்துல அம்பாளை எடுத்து வச்சிடுங்க. வச்சுட்டு அந்த மணப்பலகையை அப்படியே தனியா எடுத்துட்டு வந்து கிழக்கு மேற்காக உட்காந்துக்கோங்க. கிழக்கு பக்கம் நோக்கி நீங்க உட்காந்துட்டு இப்ப அம்பாளுக்கு என்னெல்லாம் பண்ணணும், நலங்கெல்லாம் வச்சோமா, சந்தனம் குங்குமமெல்லாம் வச்சு நாம நலங்கு வச்சதை அப்படியே அந்த அம்பாள் உட்கார்ந்து நாம என்னென்னலாம் பண்ணணுமோ அந்த இடத்துல இப்ப நம்மளுக்கு யாருக்கு திருமணம் நடக்கணும் அப்படின்னா பெண்ணை உட்கார வைக்கலாம். இல்லம்மா என்னுடைய பையனுக்கு திருமணம் நடக்கணும் அப்படிங்கிறவங்க உங்க பையனை உட்கார வச்சுக்கலாம். இப்ப குழந்தை பாக்கியத்துக்காக இந்த வழிபாடு செய்கிறவர்கள் கட்டாயம் பெண்கள் தான் உட்கார வேண்டும். அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. வச்சுட்டு சந்தனம் குங்குமம்லாம் நலங்கு வச்சுட்டு வளையல அந்த பொண்ணை வாழ்த்தி அடுத்த வருஷம் உன்னுடைய மடி நிறைந்து இருக்கும், இந்த வளகாப்பு அடுத்த ஆடி மாதம் கண்டிப்பா உனக்கு கிடைக்கும் அப்படின்னு வாழ்த்திட்டு அந்த வளையலை வந்து அந்த பெண்ணுடைய கையில போட்டு விடுங்க. இது திருமணத்திற்காக நீங்க செய்றீங்கன்னாலும் பெண்களை உட்கார வச்சிருக்கீங்க அப்படின்னா வளையல் போட்டு விடுங்க. அது அடுத்த ஆடி மாதத்திற்குள் கல்யாண வளையல் போடக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தும். ஆண்களாக இருந்தீங்க அப்படின்னா வளையல் மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க, நலங்கு மட்டும் நீங்க வச்சுக்கலாம். இப்படி அம்பாளை ஆடி பூரத்தன்று வழிபாடு செய்து அந்த மணப்பலகையில உங்களுக்கு குழந்தைகள் திருமணத்திற்காகவும் குழந்தை பேருக்காகவும் காத்து கொண்டிருப்பவர்களை அமரச் செய்து இந்த மாதிரி நலங்கு வைத்து அவர்களுக்கு வளைய வளையல் போட்டு விடுங்க. அதே மாதிரி ஆலங்கரைச்சிடுங்க. முதல்ல அம்பிகைக்கு முதல்ல ஆலங்கரைச்சி எடுத்து வச்சிடணுங்க. அதுக்கப்புறம் உங்க பையங்களுக்கு செய்யலாம், குழந்தைகளுக்கு. இந்த மாதிரி நீங்க ஆடி பூரத்தன்று வழிபாடு செய்றீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பா கிடைக்கும். திருமணம் நடக்கணும்னு செய்யறவங்க அடுத்த ஆடி பூரத்திற்குள்ளார திருமணம் கண்டிப்பா நடந்திருக்கும். தம்பதிகளா வந்து நீங்க அம்பிகையை வழிபாடு செய்யக்கூடிய யோகம் கிடைக்கும். சரிங்க, இப்போ நாங்க வந்து திருமணத்திற்காகவும் குழந்தைக்காகவும் இல்லைங்க, எங்களுக்கு குழந்தையெல்லாம் இருக்குது, திருமணமாகி நாங்க வந்து எங்களுக்கு வந்து அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழிபாடு செய்கிறவங்க நீங்க இந்த கலவை சாதத்தை அதே ப்ராசஸ்ல நீங்க செய்யலாம். அந்த மணப்பலகையில நீங்க அமர வேண்டாம். அதை மட்டும் நீங்க ஸ்கிப் பண்ணிட்டு வழிபாட்டை அப்படியே வச்சுக்கோங்க. எங்களுக்கு கலவை சாதம் செய்யறதுக்கெல்லாம் நேரம் இல்லைங்க அப்படிங்கிறவங்க ஒரு ஒரு டம்ளர் பால் வச்சுக்கலாம், சர்க்கரை பொங்கல், பாயாசம், இது மாதிரி ஏதாவது எளிமையா நெய்வேத்தியங்களை வச்சு இந்த வழிபாட்டை நீங்க தாராளமாக செய்யலாம். இப்படி செய்யும் போது அனைத்து விதமான செல்வங்களும் உங்களை வந்து சேரும். ஏன்னா அம்பிகை மங்கள ரூபிணி. அதனால அவளை நாம ஆடி பூரத்தன்று வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அத்துணை நன்மைகளும் நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இதை முடிச்சிட்டு அதற்கப்புறம் நீங்க கோவில்ல நீங்க காலையில போனாலும் சரி, இல்ல மாலை நேரங்கள்ல போனாலும் சரி, அம்பிகை கோவில்ல வந்து நீங்க வளையல் வாங்கி கொடுங்க. ரொம்ப விசேஷம். குழந்தை பேருக்காக காத்து கொண்டு இருந்து இந்த வழிபாட்டை செய்கிறவங்க உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயங்களுக்கு வளையல் வாங்கி கொடுப்பதோடு அங்கு இருக்கக்கூடிய மரங்கள்ல தொட்டில் கட்டி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க.
அடுத்த ஆடி.
ஆடிப்பூரத்திற்குள் குழந்தை வரம் வேண்டும் அப்படிங்கிறவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். திருமணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறவங்களுக்கு திருமணம் நிச்சயம் நடக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த நாளை யாருமே தவற விட்டுறாதீங்க.